பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தால்ச்சோறுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிருங்க. நல்லா ப்ரௌனான அவசியம் இல்லை, ஒரு அளவுக்கு கலர் சேஞ்சஸ் ஆனால் போதும். நம்ம ரெடியாக வச்சுருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிருங்க. வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிருங்க. அதோட கொஞ்சமாக தயிரையும் ஆட் பண்ணி சேர்த்து வதக்கிருங்க. முக்கால் கிலோ அரிசிக்கு இந்த ஜக்கு அளவால் ரெண்டு தடவை தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுதான் சரியான அளவு. அளவு தெரியாமல் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சோறு குழஞ்சிரும், நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டாக உப்பு ஆட் பண்ணி தண்ணி கொதி வர்றப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுறணும். எப்போதும் நீங்கள் தால் சோறு செய்யும் போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பச்சை அரிசியை நல்லா ஊற போட்டுருங்க. அப்போ தான் அரிசி நல்லா நீட் நீட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். உப்புலாம் சரியாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதி வந்தோடனே அடுப்பை சிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மிலே வச்சுருங்க. அப்புறம் என்னங்க, ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட தால்ச்சோறு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் டென் மினிட்ஸ் சிம்மில் போடும்போது இடையில ஒரு வாட்டி இப்படி சோறெல்லாம் பெரட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் என்னப்பா, நம்ம தால்ச்சோறு ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கறி ஆனம் எப்படி செய்யணும்னு நான் பார்ட் டூவில் சொல்கிறேன்.